இல்லை ஐயா, நான் தான் உங்கள் நிலையில் பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி இந்த பதிவு யாருன்னா Bigg Boss season 9. Bigg Boss season 9ல title winner யார் அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். முக்கியமான விஷயம், வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்புறம் பிக் பாஸ் சீசன் 9ல இப்போ 100 நாள் செலிப்ரேஷன், அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து எலிமினேஷனில் போன எல்லாருமே உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வராத ஆள் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம vj parvathy. Vj parvathy Kamruddin. Vj Parvathy Kamruddin ஏன் வரல ஏன் வரல கேட்குறீங்க, தெரியாத ஆள் சொல்லிக்கிறேன். ஏன்னா விஜே பார்வதியும் கமருதீனும் எலிமினேஷனில் வெளியே போகல. ரெட் கார்டு கொடுத்து பிக் பாஸே வெளியே அனுப்பிடுச்சு. இந்த ரெட் கார்டு கொடுத்தனால அவங்களுக்கு வந்து பணமும் கிடைக்காது, பிக் பாஸ் டைட்டில் வின்னர் பேரும் கிடைக்காது, பிக் பாஸ் செலிப்ரேஷனில் வர முடியாது, விஜய் டிவிக்கு எந்த ஷோக்கும் வர முடியாது. அதனால் பிக் பாஸ் செலிப்ரேஷன் உள்ளேயும் வர முடியாது. அதான் ரெட் கார்டு. ரெட் கார்டு கொடுத்தனால வர முடியல கமருதீனும் vj parvathy. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வினோத் அண்ணன் ஏன் வரலன்னு கேட்குறீங்க. வினோத் ப்ரோ ஏன் வரலன்னா அவர் இப்போ தான் 2 நாள் முன்னாடி தான் போயிருக்காரு. போய் அங்கே வெளியே போய் அவரோட செலிப்ரேஷன் இருக்கும், வீட்டில் மனைவி மக்கள் கூட பார்த்துட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ள என்ட்ரி வேற லெவல் என்ட்ரி கொடுப்பாரு. அநேகமாக இன்னைக்கு என்ட்ரி வேற லெவலில் தான் இருக்கும் நம்ம வினோத் ப்ரோவோட என்ட்ரி. அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுபிக்ஸா மீனோ பொண்ணு சுபிக்ஸா தங்கச்சி அது உள்ள வந்துச்சு. உள்ள வந்து உடனே வேற லெவல் மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் ப்ரோ இருக்கார்ல, அவரை வழி வந்து கட்டி பிடிச்சி அண்ணன்ட்டு அண்ணன் தங்கச்சி பாசம் பண்ணல வேற லெவலில் பொழிறாங்க. அண்ணன் அவனை பார்க்காம நான் தங்கச்சி ரொம்ப மிஸ் பண்ணிட்டேனேன்னு சொல்லி அது ரொம்ப கட்டி பிடிச்சி ஒரு ஆனந்த கண்ணீரில் பேசியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுபோக உள்ள வந்து பார்த்தீங்கன்னா வியானா ஆர்ஆர்ஆக்குள்ள சண்டை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஆர்ஆர்ஓ அதே மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க சில பேர். ஆர்ஆர்ஓ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரம் இன்னொன்று சொல்கிறாங்க, வெளியே இருந்து ஓட்டு போட சொல்கிறாங்க. ஓட்டு 4 பேருக்கு ஓட்டு போட சொன்னால் 3 பேருக்கு மிஸ்டு கால் போகவே மாட்டேக்கு, உள்ள ஆர்ஆர்ஓக்கு மட்டும் தான் மிஸ்டு கால் போகுது, என்னமோ பண்ணிட்டாங்கன்னு வர சொல்கிறாங்க. இதில் எது உண்மை பொய்ன்னு தெரிய மாட்டேங்குது. அதே நேரம் இப்போ உள்ள செலிப்ரேஷன் வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு. இன்னும் வினோத் ப்ரோவுக்கு மட்டும் தான் வெயிட்டிங். வினோத் ப்ரோ வந்தாருன்னா வேற லெவலில் இருக்கும். பிக் பாஸ் டைட்டில் வின்னர் யார் அப்படிங்கிறது கண்டிப்பாக என்னோட கணி பொறுத்த வரைக்கும் அரோரோ அண்ட் சபரி, அப்படி இல்லைன்னா நம்ம திவ்யா கணேசன். இந்த 3 பேரில் யாராவது ஒரு ஆள் தான். கண்டிப்பாக யாரும் தெரிஞ்சால் நீங்கள் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம நம்ம paper id 246 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.